இன்னைக்கு வந்து நம்ம சவுத்துல இருக்கவங்களாம் நம்மளாம் வந்து ஒரு சேஃபரான ஜோன்ல இருக்கோம். நார்த்ல இருக்கிறவங்களுக்குலாம் எந்த அளவுக்கு வந்து பக்கத்துல இருக்கிற இந்த பக்கம் பாகிஸ்தான் ஆகட்டும், இந்த பக்கம் ஆப்கானிஸ்தான் ஆகட்டும், எப்படி அங்க இன்ஃபில்ட்ரேட்ஸ் இருக்காங்க, ஊடுருவல்காரர்கள் இருக்காங்க, தீவிரவாதிகளோட இது எந்த அளவுக்கு இருக்கு, அவங்க எல்லாம் எந்த அளவுக்கு உயிரை பணையம் வச்சு அங்க இருக்கிறவங்க வேலை பார்த்துட்டு இருக்காங்கன்றதை நீங்க பார்க்கணும். இந்த ஒரு பிளாஸ்ட் நடந்து நீங்க பேசுறீங்க, இது இல்லாம எத்தனை இடங்கள்ல நம்ம காப்பாற்றப்பட்டிருக்கோம். நிறைய நியூஸ்ல படிக்கிறோம்ல, இந்த இடத்துல 500 கிலோ வெடி மருந்தோட பிடிபட்டாங்க, அந்த இடத்துல வந்து இதோட பிடிபட்டாங்க, இங்க வந்து இதெல்லாம் எவ்வளவு பாக்குறோம், ஜெலட்டின், இந்த RX, நிறைய நமக்கு புரியாத விஷயங்கள், நிறைய தீவிரவாதிகள் கைது கைது கைதுன்னு படிக்கிறோம். அப்போ நம்ம என்ன பண்றோம், ஜஸ்ட் ஒரு வரியை படிச்சுட்டு போயிடுறோம். அதை வந்து முன்னாடி அவங்க அரெஸ்ட் பண்றப்போ உங்களுக்கு ஒரு வரி செய்தி, ஒரு நூலில தான் அந்த ஒரு நாள் முன்னாடியே பின்னாடியே அவங்க இதாயிட்டாங்கன்னா, இப்ப இது வெடிச்சா இது எவ்வளவு பெரிய இஷ்யூ. இதுக்கு முன்னாடி கிட்டத்தட்ட 8 இடங்களுக்கு மேல பஞ்சாப்ல, ராஜஸ்தான்ல, குஜராத்ல, யூபில, ஆந்திர பிரதேஷ்ல எல்லா இடங்கள்லயும் வந்து தீவிரவாதிகள் வெடிகுண்டுகளோட வந்து தாக்குதல் நடத்த தயாரா இருந்தா அவங்களை அரெஸ்ட் பண்ணி அரெஸ்ட் பண்ணி இது பண்ணிருக்காங்க. அப்ப இது எல்லாமே நடந்திருந்தா என்ன இருக்கும் இந்தியா முழுக்க? அப்போ எவ்வளவோ அவங்க வந்து இதா செஞ்சிருக்காங்க. அவங்க வந்து நம்ம உண்மையாலுமே வந்து நம்மளோட ராவை வந்து நம்ம வந்து நன்றியோட நினைச்சு பார்க்கணும். அப்ப இப்ப நடந்தாலும் இதை உடனடியா பாருங்க, ஒரு ஒரு நாளுக்குள்ள நம்ம வந்து அது யார் அந்த மருத்துவ கல்லூரிக்குள்ள இருந்திருக்கவங்க, உண்மையாலுமே அது மருத்துவம் படித்தவர்கள்ங்கிறாங்க. நமக்கு ரொம்ப வேதனையா இருக்கு. எப்படி உங்களை ஒரு மூலச்செலவை பண்ணி, ஒரு மருத்துவரோட வேலை என்ன, உயிரை காக்குறது. அப்படிப்பட்ட மருத்துவரை நீ ஒரு மூலச்செலவை பண்ணி ஒரு மதத்தின் பேரால அடையாளப்படுத்தி நீ ஒரு வெடி வெடிச்சு உயிரை காலி பண்ணு, 10 பேரை கொல்லு, 100 பேரை கொல்லு அப்படின்னு இரக்கம் இல்லாம கொல்ல இது பண்றாங்கன்னா, அப்ப எப்பேற்பட்டது ஒரு இது ஒரு நெட்வொர்க் அப்படின்றத நம்ம வந்து மக்கள் வந்து கற்பனை பண்ணி பாத்துக்கணும். அப்போ வந்து இது இந்த நேரத்துல வந்து நம்மளோட இது என்னன்னா, தேசத்தின் பக்கம் நம்ம எப்பவுமே நிக்கணும். நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க, நீங்க உங்க காலுக்கு கீழே இருக்கிற, அதாவது அடி மரத்துல உட்காந்துட்டு நுனி மரத்துல உட்காந்துட்டு அடி மரத்தை வெட்டுற மாதிரி இது. இன்னைக்கு இந்த பாரத தேசம்ங்கிறது பாதுகாப்பா இருந்தாதான் எல்லாருமே, இன்னைக்கு இங்க ஸ்டாலின் உட்காந்துட்டு இங்க இந்த மாதிரி அரசியல் பேசணும்னா கூட இங்க பாரத தேசம் சேஃபா இருக்கணும். இல்லைன்னா உங்களுக்கு உங்க சீட்டு கடியில குண்டை வச்சுட்டு போயிட்டே இருப்பானுங்க. என்ன நீங்க வேணா அந்த அப்பீஸ்மெண்ட் பாலிடிக்ஸ் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். ஆனா தேசம் பாதுகாப்பா இருந்தாதான் இங்க எல்லாமே அவனை பொறுத்த வரைக்கும், ஏய் இவன் எனக்கு சப்போர்ட் பண்றானா, இவன் இதெல்லாம் கிடையாது, காலி பண்ணணும்னு நினைச்சானா எல்லாத்தையும் ஓட்ட வந்து முடிச்சு விட்டு போயிருவாங்க. அப்போ நம்ம தேசத்தின் பக்கம் நம்ம இருக்கணும், தேசம் பாதுகாப்பா இருக்கணுங்கிறதுல எந்த காம்ப்ரமைஸும் இருக்கக்கூடாது. தீவிரவாதிகள் எந்த மதத்தை சேர்ந்தவர்களா இருந்தாலும் அவன் தீவிரவாதி தான், அவனை அடிச்சு காலி பண்ணணும் அப்படின்றதுல எந்த இதுவுமே கிடையாதுன்றதுல எல்லாரும் தெளிவா இருக்கணும். அதுல உட்காந்துட்டு ஆகா இவங்களை இது பண்ணா அவங்க மனசு புண் போட்டுரும், இவங்க இது புண் போட்டுரும் அப்படின்றதுக்கெல்லாம் இங்க வேலையே கிடையாது. யாரா இருந்தாலும் ஒரு உயிரை எடுக்கணும்னு, அப்பாவி பொதுமக்கள் உயிரை எடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டானா அவன் வந்து இங்க வாழ தகுதி ஏற்றணும். அப்ப அவன் மேல ஸ்ட்ரிக்டான நடவடிக்கை எடுத்துதான் ஆகணும். அதே போல இங்க இந்த திமுக இருக்கிறவங்க எல்லாம் கூறாங்க பாருங்க, நினைச்சாலே வேதனையா இருக்கு. மோடி தான் அதுக்கு பொறுப்பேற்றுக்கணும், உள்துறை அமைச்சர் தான் பொறுப்பேற்றுக்கணும். ஏன் கோவையில குண்டு வெடிச்சது இல்ல, அப்ப யாரு இங்க காவல்துறைக்கு இன்சார்ஜ் யாரு? முதல்வர் தானே. முதல்வர் பதவி விலகணும்னு சொன்னானுங்களா? எங்க வச்சிருந்தாங்க மூஞ்சிய? வாத்து மாதிரி தரையை தோண்டி மூஞ்சி உள்ள வச்சிருந்தீங்களா?
இங்க எவ்வளவு வந்து நடந்துகிட்டு இருக்கு. என்ஐஏ வந்து அதுக்கப்புறம் எவ்வளவு பேர் அரெஸ்ட் பண்ணிருக்கு? என்ஐஏ வந்து இங்க ஒழுங்கா அரெஸ்ட் பண்ணலன்னா இங்க தமிழ்நாட்டுல அதுக்கப்புறம் எத்தனை இடத்துல குண்டு வெடிச்சிருக்கு தெரியுமா? உங்க ஆட்சி நடத்துற லட்சணம். நீங்க என்ன பேசுறீங்க? ஒரு தேசிய தலைவரோட மாநில தேசிய கட்சியோட மாநில தலைவரை வெட்டி கூறு கூற வெட்டி போட்டு கொண்டுட்டு போனாங்க. நீங்க என்ன சட்டம் ஒழுங்கை பத்தி பேசுறீங்க? பெண்களுக்கு தினம் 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 பாலியல் தொல்லை. கோயம்புத்தூர்ல ஏர்போர்ட்டுக்கு பின்னாடி வச்சு ஒரு பொண்ணை அவ்வளவு சீரழிச்சு போட்டுட்டு போயிருக்கிறானுங்க. என்ன பண்ணீங்க நீங்க? தினம் தினம் இந்த பாருங்க, பீமநகர், திருச்சி பீமநகர்ல காவலர் குடியிருப்புக்குள்ள வச்சு ஒருத்தர் போட்டு வெட்டி கொண்டுட்டு போயிருக்காங்க. என்னங்க பொறுப்பேத்துக்கிறீங்க சொல்லுவீங்களா? பதவி விலகிறதுல அடுத்த விஷயம். இதற்கு பொறுப்பான முதல்வர் பதில் சொல்ல வேண்டும் அப்படின்னு கேட்க தெம்பு திராணி இருக்கா திமுக இருக்க கொத்தடிமைகளுக்கு? என்ன மோடி அவர்களே அமித்ஷா அவர்களே பத்தி கேள்வி கேட்க உங்களுக்கு என்ன யோகிதை இருக்கு? கேள்வி கேட்க உங்களுக்கு தைரியம் இருக்கா? பதவி விலகுன்னு சொல்ல வேணாம், ஸ்டாலின் பதவி விலகுன்னு சொல்ல வேணாம். இதற்கு பொறுப்பான காவல்துறைக்கு யார் பொறுப்பு அமைச்சர்? முதல்வர் ஸ்டாலின். ஸ்டாலின் இதுக்கு எங்களுக்கு பதில் சொல்லணும்னு கேட்க திமுக கூட்டணியில இருக்கிறவங்களோ இல்ல திமுக இருக்க கொத்தடிமைகளுக்கோ தைரியம் இருக்கா? இப்ப எப்படி நீங்க வந்து டெல்லிக்கு நான் மட்டும் எல்லாரும் மூச்சை முடிச்சு வாரிச்சு கட்டி கிளம்பி வந்துருவாங்க. இந்த அண்டா செந்தில், இந்த நெல்சன் சேவியர் எல்லாம் இந்த இங்க கூட மீடியால வச்சிருக்காங்க பாருங்க, எல்லாம் அப்படியே குந்தம் கூட கிளம்பி விட்டு வந்துருவாங்க. ஏ வாங்கடா வாங்கடா வாங்கடா, பாயிண்ட் கிடைச்சிருச்சு பாயிண்ட் கிடைச்சிருச்சு. இங்க நம்ம சொல்றது என்னன்னா, அங்க போயிருக்கிறது உயிர்கள், 10 உயிர் போயிருக்கு. அது இல்லாம ஒரு பாம்பு வெடிக்குது அப்படின்னா அந்த மக்களோட பதட்டமும் பயமும் இயல்பு வாழ்க்கை கம்ப்ளீட்டா பாதிக்கப்பட்டிருக்கும். இது இல்லாம காயம்பட்டவர்கள் எத்தனை பேர், கைகால் இழந்தவங்க எத்தனை பேரு, நிரந்தர ஊனமானவங்க, அவங்களாம் சொல்லவே முடியாது. இனிமேதான் அதெல்லாம் வரும். இனி அடுத்த பதட்டம், இனி எங்கேயாவது வெளியில போலாமா, என்ன நடக்குமோ ஏது நடக்குமோ அப்படின்னு அந்த மக்கள் கடுமையான பயத்திலேயும் அச்சத்திலேயும் இருப்பாங்க. இந்த நேரத்துல வந்து நீங்க உங்களோட கேவலமான அரசியல் பண்றதை நிறுத்திட்டு தயவு செஞ்சு அமைதியா இருங்க. தேவையற்ற புரளிகளையும் அதையும் வந்து வதந்திகளையும் பரப்பாதீங்க. அந்த வேலையை செஞ்சு இன்னும் அந்த மக்களை வந்து நம்ம பீதியா கூட. இன்னைக்கு சோசியல் மீடியாங்கிறது நீங்க ஒரு ட்வீட்டை எங்கேயோ நீ உட்காந்துட்டு ஒரு கிராமத்துல உட்காந்து நீ போட்டீங்கன்னா கூட டெல்லியில இருக்கிறவனுக்கு அந்த ட்வீட் போகுது. அப்ப நீங்க தேவையில்லாம அவங்களை பதட்டப்படுத்தணும். ஒரு பொறுப்புணர்ச்சியோட குறைந்தபட்ச ஒரு பொறுப்புணர்ச்சி அப்படின்றது இல்லாம இன்னைக்கு இந்த திமுக அரசியல்ல இருக்கவங்கள இருந்து, திமுக சார்ந்த மீடியாக்கள்ல இருந்து, இவங்க கைக்குள்ள இருக்கிற யூடியூபர்கள் இருந்து அப்படியே ஜாலியா குதூகலமா கொந்தளிச்சது பண்ணிட்டு இருக்கிறானுங்க. இவங்களுக்கு தேவையே இதுதானே, பின்ன அரசியல் பண்றது தானே திமுக வருது. கரூர்ல 41 உயிர் போச்சுல்ல, அப்ப நீங்க வந்து முதல்வர் பதவி விலகணும்னு சொன்னீங்களா? கள்ளக்குறிச்சியில எத்தனை உயிர் போச்சுல்ல? முதல்ல ஏற்கனவே மதுராந்தகத்துல எதுக்கிட்ட செங்கல்பட்டு கிட்ட உயிர் போச்சு 25 பேரு. அது நடந்து அடுத்த 1.5 வருஷம் 2 வருஷத்துல திருப்பி கள்ளக்குறிச்சியில நடக்குது கள்ளச்சாராயத்துல. அப்ப என்ன கேவலமான ஆட்சி! கள்ளச்சாராயத்துல தமிழக வரலாற்றிலேயே இத்தனை உயிரிழப்புகள் எந்த ஆட்சியிலும் கிடையாது. அப்ப முதல்வர் அதுக்கு பதவி விலகுனாரா? பதவி விலகுன்னு கேட்டீங்களா முதல்ல? இல்ல என்ன முதல்வரை பதில் சொல்லுங்கன்னு கேட்டீங்களா? அப்ப யாரு பார்த்து நீங்க கை நீட்டி கேள்வி கேட்டுட்டு இருக்கீங்க? இந்தியா முழுக்க எவ்வளவு தீவிரவாதிகள் கைது செய்யப்பட்டு இருக்காங்க, எத்தனை தீவிரவாதிகள் நடவடிக்கை முதல் நாள்ல முடக்கப்பட்டிருக்கு, எத்தனை இடங்கள்ல குண்டு வெடிப்பு நடக்கிறதுக்கு முன்னாடி அது வந்து தடுக்கப்பட்டிருக்கு, எத்தனை இடங்கள்ல வந்து வெடி மருந்துகளும் அந்த இதெல்லாம் வந்து கைப்பற்றப்பட்டிருக்கு. அப்ப அதுக்கெல்லாம் நீங்க அவங்களுக்கு நன்றி சொல்ல வேண்டாமா? அப்ப அந்த நேரம் அவங்களோட ரா அப்படிங்கிறது ஒரு தனிப்பட்ட ஒரு அமைப்புங்க. நீங்க அதை வந்து உட்காந்துட்டு பாஜகவோட இதுங்கிற மாதிரி நீங்க எல்லாத்தையும் பேசிக்கிட்டு பாக்குறவனெல்லாம் நான் கடிச்சு வைப்பேன் அப்படின்னா என்ன மாதிரியான மென்டாலிட்டி இது அப்படின்றது எங்களுக்கு ஒண்ணும் புரியல. அது பாஜக மேல இருக்கிற வெறுப்பு இல்லைங்க, இந்தியா மேல இருக்கிற வெறுப்பு. நீங்க புரிஞ்சுக்கணும். நீங்க இந்த பாகிஸ்தான், இந்த ஆப்கானிஸ்தான்ல எந்த மதத்தவர் பெரும்பான்மையா இருக்காங்க? பாகிஸ்தானோட பின்புலம் இதுல இல்லைன்னு நினைக்கிறீங்களா நீங்க?
பாகிஸ்தான்ல தானே வந்து புல்வாமா தாக்குதலை பண்ணாங்க. அப்புறம் அந்த இதுல பகல்காம்ல அட்டாக் பண்ணது யாரு? பாகிஸ்தான்காரன் தானே. அப்ப நீங்க அவன் வந்து இந்தியா எதுக்குறான், அவனுக்கு வந்து பாரத தேசம். நீங்க என்ன பண்றீங்க, மோடிஜி எதுக்குறாங்கன்னு அவர் முன் நின்னு அந்த அவ்வளவு பலியும் தான் வாங்கிக்கிட்டு தான் அந்த இதை சுமந்துட்டு இருக்கிறாரு. இன்னைக்கு இந்த பாரத தேசத்துக்கே மிகப்பெரிய இது இருக்கு, எல்லைகள் முழுக்க பிரச்சனை இருக்கிற ஒரு தேசமா நம்ம பாரத தேசம் இருக்கு. அப்ப நீங்க உள்ள உட்காந்துக்கிட்டு இங்க தேசத்துக்கு எதிராக பேசிக்கிட்டு பிரிவினைவாதம் பேசிக்கிட்டு இங்க ஒரு தேசிய கட்சியா இருக்க எதிர்கட்சியா இருக்க காங்கிரஸ் தேசத்துக்கு எதிராக பேசிக்கிட்டு இருக்கு. அப்ப இந்த மாதிரி ஒரு துரதிருஷ்டவசமான ஒரு நிலையை வந்து நமக்கு ஒரு துர்பாக்கியமா சாபக்கேடான்னு தெரியல. இப்படி ஒரு அதாவது ஒரு தேச கட்சி தேசிய கட்சியெல்லாம் எப்படி இருப்பாங்க, அங்க சிறந்த தேசியவாதிகளா இருப்பாங்க, தேசப்பற்றோட இருப்பாங்க. ஏன்னா இந்த தேசம் இருந்தாதான் நீ ஆட்சி நடத்த முடியும், நீ அரசியல் பண்ண முடியும். ஆனா இந்த தேசமே தேசத்துக்கே ஒரு பிரச்சனை அப்படின்னு வரப்போ நீங்க வந்து எல்லாரும் ஒட்டுமொத்தமா சேர்ந்துக்கிட்டு இதுல வந்து மதத்தை உள்ள கொண்டாந்து வச்சுக்கிட்டு இங்க பாருங்க நீங்க வந்து ஒரு மதச்சாயம் பூசுறீங்க. எந்த சாயமும் கிடையாது. யாரா இருந்தாலும் கைது பண்ணுங்க. நீங்களே பாருங்க, குற்றவாளிகள் பேர்லாம் யார் பேர் வருது, யார் பேர் வருது? நீங்க அப்பதான் இவங்களே தெளிவுபட்ட சொல்லிடுவாங்க, அவங்க பேர்லாம் போட மாட்டாங்க, மர்ம நபர்கள். என்ன உங்களுக்கு அவ்வளவு பிரச்சனை? என்ன உங்களுக்கு இதுல குற்றவாளியை குற்றவாளின்னு சொல்றதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை? தீவிரவாதியை தீவிரவாதின்னு சொல்றதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை? நாங்க என்ன சொல்றோம், இங்க இந்திய இஸ்லாமியர்கள் இருக்காங்கல்ல, அவங்க எல்லாருமே ரொம்ப உண்மையாலுமே அமைதியை விரும்புறவங்க, நம்மளோட பாரதிய கலாச்சாரத்தோட தொடர்புடையவங்க. நிறைய விஷயங்களை அவங்க நம்ம கூட தொன்று தொட்டு வருவாங்க. இந்த காது குத்துறது, சில சடங்குகள் பின்பற்றுறது, இதெல்லாம் அவங்க நம்மளோட ஒற்று. ஏன்னா நம்மளோட ஜீன் அவங்க, நம்மளோட இந்தியர்களா இந்துக்களா இருந்தவங்க, நடுவுல நடந்த படையெடுப்புகளால இஸ்லாமியர்களா மாறினவங்க. இவங்களுக்கும் நம்ம இந்தியாவை தாண்டி இருக்கிற இஸ்லாமியர்களுக்கும் நிறைய வேற்றுமை இருக்கும், நிறைய வேறுபாடு இருக்கும். அப்போ நீங்க இவங்களை வந்து அவங்களோட சேர்த்து இவங்களை அசிங்கப்படுத்தாதீங்க. அதுதான் நம்ம சொல்றோம். இங்க பாகிஸ்தான்ல இருந்து வரவன வந்து நீ ஏன் இங்க இந்தியால இருக்கிறவங்களோட நீ கம்பேர் பண்ற? அப்ப நீ என்ன பண்ற, இவங்களோட அவங்கள கனெக்ட் பண்ணிட்டு பாருங்க உங்களை தான் சொல்றாங்க அப்படின்னு சொல்லி நீங்க அவங்கள வந்து புண்படுத்தி அவங்கள வேற விதமா தூண்டுறீங்க. எதுக்கு அந்த வேலையை பாக்குறீங்க? அப்ப இங்க இருக்கிற இஸ்லாமியருக்கு இது பாரத தேசம் தானே, அவங்க இந்தியன், அவங்க என்ன முஸ்லீம்னு போட்டுக்கிட்டாலும் அவங்க இதுல என்ன போடுறாங்க, இந்தியன் தானே அவங்க. அப்போ நான் என்னோட தேசத்து பாதுகாப்பா இருந்தாதான் நான் இங்க நல்லா இருக்க முடியும் அப்படின்ற உணர்வு இங்க ஒவ்வொரு இஸ்லாமியருக்கும் இங்க இருக்கு, இருக்கணும். அதை இங்க இருக்கிற அரசியல் கட்சிகள் உங்களோட அரசியல் ஆதாயத்துக்காக என்ன பண்றாங்க அப்படின்னா, எங்கேயோ இருக்க பாகிஸ்தான் தீவிரவாதி ஒரு இஸ்லாமியன் சொன்னா இங்க பாருங்க உங்களை தான் சொல்றாங்க, எங்க இருக்கிற ஆப்கானிஸ்தான்ல இருக்க ஒருத்தன் சொன்னா இங்க பாருங்க உங்களை தான் சொல்றாங்கன்னு சொல்லி நீங்க ஒரு மதச்சாயத்தை பூசி அவங்களுக்குள்ள ஒரு பதட்டத்தையும் ஒரு இன்செக்யூரிட்டி உருவாக்குறீங்க. சிஏஏன்னு ஒண்ணு கொண்டாந்து நீங்க என்ன சொன்னீங்க, இந்தியாவில இருக்க முஸ்லீம்கள் எல்லாம் வெளியே துரத்திட போறாங்க. நீங்க எப்படிங்க அப்படி துரத்த முடியும்? எப்படி ஒரு பதட்டத்தை உருவாக்குனீங்க? இன்னைக்கு இந்த திமுகவுக்கு சிறுபான்மையினர் இஸ்லாமியர்கள் ஒரு ஓட்டு கூட போடக்கூடாது. ஏன்னா எங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கவங்க அந்த டைம்ல சொன்னாங்க எங்ககிட்ட வந்து, என்னக்கா இந்த மாதிரி கொண்டு வர போறாங்களாமே, அப்ப எங்களை எல்லாம் பாகிஸ்தானுக்கு துரத்தி விட்டுருவாங்களா, எங்களை இது பண்ணிடுவாங்களா, நாங்க எங்கக்கா போறது, எங்களுக்கு யாருக்கா தெரியும் அப்படின்னு வந்து கேக்குறாங்க. அப்ப நீங்க யோசிச்சு பாருங்க, ஒரு சாமானிய ஒரு குடும்ப பெண் முதற்கொண்டு நீங்க அந்த பதட்டத்தையும் ஒரு இன்செக்யூரிட்டி உருவாக்குனீங்கல்ல. அப்படி உண்மையுமே சிஏஏ வந்ததுக்கு அப்புறம் அப்படி நடக்கல அப்படிங்கிறப்போ நீங்க எல்லாரும் அவங்களை கேள்வி கேட்டுக்கணுமா இல்லையா? எதுக்குடா எங்களை பதட்டப்படுத்துறீங்க, எதுக்குடா எங்கள்கிட்ட பொய் சொன்னீங்க, எங்க வீட்டு பெண்களை எல்லாம் ரோட்டுக்கு உட்கார வச்சு போராட்டம் பண்ண வச்சீங்கல்ல, எத்தனை இஸ்லாமிய பெண்கள் குழந்தைகளோட வந்து நின்னு போராட்டம் பண்ணாங்க. எப்படி இல்லாத ஒரு கற்பனைக்காக நீங்க அவ்வளவு இஸ்லாமிய பெண்களை ரோட்டுக்கு வர வச்சீங்க. இன்னைக்கு நீங்க கேள்வி கேட்கணும்ல இஸ்லாமியர்கள், எதற்காக ஒரு பொய்ய சொல்லி ஒரு பதட்டத்தை உண்டு பண்ணி எங்க பெண்களை தெருவுக்கு வர வச்ச, அதுக்கு நாங்க திமுக ஓட்டு போட மாட்டோம்னு சொல்லி ஒவ்வொரு இஸ்லாமியரும் கேள்வி கேட்கணுமா இல்லையா? எதற்காக பொய்ய மட்டுமே சொல்லி நீங்க வந்து ஒரு ஆட்சியன் பண்ணிட்டு இருக்கீங்க, அரசியல் பண்ணிட்டு இருக்கீங்க, மதவாத அரசியலை முன்னெடுத்துட்டு இருக்கீங்க?
எந்த இடத்துலயும் பாஜக பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு எங்களோட நாங்க இந்துத்துவா இது பண்றோம், எங்களுக்கு பாஜக எங்களோட இஸ்லாமிய சகோதரர்கள் எங்களோட கிறிஸ்துவ சகோதரர் நாங்க சொல்லுமே ஒழிஞ்சு எந்த இடத்துலயாவது திமுக மாதிரி ரெண்டு பிரிவினருக்கிடையே வந்து ஒரு பதட்டத்தை உண்டு பண்றது, இவன் மேல இவன் கீழங்கிறது, இங்க பாருங்க இவங்களை டார்கெட் பண்றாங்கிறது, உங்களுக்கு ஆபத்து வந்துரும் அப்படிங்கிறது, பாஜக உள்ள வந்துருச்சுன்னா உங்களுக்கு பிரச்சனை ஆயிரும் அப்படின்றது எப்படி பிரச்சனையாகும்? இப்ப நார்த் சைட்ல முஸ்லீம் மெஜாரிட்டி எவ்வளவு இருக்கிற கண்ட்ரில வந்து முஸ்லீம் மெஜாரிட்டி எவ்வளவு, இதை கட் பண்ணிங்கப்பா, முஸ்லீம் மெஜாரிட்டி எவ்வளவு இருக்க ஸ்டேட்ல வந்து பாஜக வந்திருக்கு, கிறிஸ்டின் மெஜாரிட்டி எவ்வளவு இருக்கிற ஸ்டேட்ல வந்து பாஜக வந்திருக்கு. அப்ப அந்த மக்களுக்கு புரியலையா? இப்ப ஒரு தடவை கிடையாது, ஒரு தடவை ஆட்சி முடிச்சு ரெண்டாவது தடவை மூணாவது தடவை வராங்கல்ல, அப்ப அந்த மக்கள் பாதுகாப்பா இருக்கிறதுனால தானே வராங்க. நீங்க ஏன் இங்க இருக்கிற மக்களை பயமுறுத்துறீங்க? ஏன் இஸ்லாமியர்களை அச்சத்திலேயே வச்சிருக்கீங்க? ஏன் இஸ்லாமியர்களை வந்து ஒரு இன்செக்யூரிட்டிலேயே வச்சிருக்கீங்க? ஏன்னா உங்களால அவங்களுக்கு எந்த நன்மையும் கிடையாது. நீங்க என்ன பண்ணணும், நான் சிறுபான்மையினருக்கு இதெல்லாம் செஞ்சிருக்கேன்னு நன்மையை சொல்லுங்க, நாங்க இந்த நன்மையெல்லாம் செஞ்சிருக்கோம்னு சொல்லுங்க. அதை விட்டுட்டு ஐயோ அவன் வந்தானே உனக்கு அப்படிதான், இவன் வந்தானே இப்படிதான் சொல்லி அவங்கள ஒரு மிரட்டி ஓட்டு வாங்குறீங்க. லிட்ரலி ஏ எனக்கு ஓட்டு போடு இல்லைன்னா அவ்வளவுதான், அவன் வந்தானா அவ்வளவுதான் அப்படின்னு மிரட்டி சிறுபான்மையினர்களை மிரட்டி ஓட்டு வாங்குற திமுகவோட நயவஞ்சக வேலையில இஸ்லாமியர்கள் இன்னும் எத்தனை காலத்துல இருப்பாங்க, சிறுபான்மை கிறிஸ்தவர்கள் இன்னும் எத்தனை காலத்துல இருப்பாங்க அப்படின்றது வந்து கடவுளுக்கு தான் வெளிச்சம்.